சம்பல் கட்டு சம்பல் இல்லை, அது செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா அவிஞ்சிட்டு வந்து பார்க்குறோம். இப்போ நான் தண்ணியெல்லாம் மட்டும் அவிய விட்டுருக்கு.
ஓ, புளித்தான் புளித்தான்.
இதான் உப்பு சோறு. ஒன்றும் மதக்கல, சும்மா அவிய விடுறேன். வளர்த்து விட்டால் நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க.
ம்.
இப்போ மீன் எல்லாம் ஃப்ரிட்ஜுக்கு வைக்கணும் எல்லாரும். ஆ.
இது கொய்.
கொய்யா.
இது
அடுப்பெல்லாம் கொளுத்தியாச்சு பாருங்க அப்படின்ட்டு. நீங்கள் வைக்க போறீங்களா? ஹாய், வணக்கம் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை நிற்கிறேன் மக்களே. வீட்டை உரும்புறாயில் நிற்கிறேன்.
இந்த திருவள்ளூர்.
யாழ்ப்பாணம் உரும்பிராயில் நிற்கிறேன் என்னுடைய வீட்டில். இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், அம்மா வந்து எனக்கு இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு வச்சு தர போகிறோம். மரவள்ளி கிழங்கு என்ன செய்ய போகிறீங்க?
அவித்து மீன் முப்பிச்சது.
மீனும் உப்பு சொதி. ஆ, மீனும் உப்பு சொதியும் வைக்க போகிறாவாம். அப்போ அதை தான் நீங்கள் இந்த வீடியோ பார்க்க போகிறீங்களா? அதை தான் சாப்பிட போகிறேன். அதை உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் பாருங்க எப்படி இருக்குது வீடியோன்னு சொல்லி, எப்படி அவிக்கிற மரவள்ளி கிழங்குன்னு சொல்லி காட்ட போகிறேன். மற்றது வந்து நீங்கள் யாராவது வீடியோவுக்கு போகும்போது இந்த வீடியோ புதுசாக நீங்கள் பார்க்குறீங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி போட்டு பாருங்கள் மக்களே. அப்போ எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும், உங்களுக்கும் உடனுக்குடனே இந்த வீடியோ பெறும் மக்களே. வாங்க அப்படியே வீடியோ பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு எப்படி அவிக்கிறா, என்ன மாதிரி செய்கிறான்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா வெளியில் வச்சு தான் நம்ம மரவள்ளி கிழங்கு அவிக்க போகிறோம். அடுப்பெல்லாம் கொளுத்தியாச்சு பாருங்க அப்படின்ட்டு. நீங்கள் வைக்க போகிறீங்களா அதுக்கு? நீங்கள் இந்த பொச்செல்லாம் இப்போ வச்சிருந்தபடியாக சமைக்கிறதுக்கு உதவுது.
தேங்காய்
தேங்காய் உரிச்சு போய் காய வைக்கிறேன். இது விற்கிற நீங்கள் இல்லையா?
ஓ, விற்கிறேன்.
ஆ, எவ்வளோ உண்டு?
2 ரூபா.
வந்து வாங்குறீங்க?
ஓ.
உண்மையா?
ஓ.
ஆ, 2 ரூபாய்க்கு வந்து வாங்குறேன். ஒரு ஒன்று வந்து 2 ரூபாய், 2 ரூபாய் இலங்கை காசு கொடுக்குறோம் அம்மா. கிணக்கு கிடக்கு. நான் முதல் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கிணக்கு இதெல்லாம் கிடக்கு. அப்போ இனி உங்களை நான் காசு அனுப்ப தேவையில்ல மேன். 2 ரூபாய் விற்று கிணக்கு காசு வருமே. அம்மா இனி உங்களுக்கு அனுப்ப தேவையில்லை. பொச்சு விற்கிறோம் 2 ரூபாய்க்கு. சரி, அம்மா டக்குனு சொல்ல தாக்க போறீங்களா? என்ன காசு அனுப்ப விட்டாங்க. ஐயோ ஐயோ. பார்த்தீங்கன்னா மாமரத்துக்கு கீழே, மாமரம் மேலே கீழே நான் மரவள்ளிக்கிழங்கு அவியுது. பார்த்தீங்களா? இருக்கிறேன் நான் நல்ல காத்துடன் நல்ல ஜாலியாக அம்மா அப்பா சந்தோஷத்துக்கு தான் வந்தேன்னா அவையோட இருந்து சமைச்சு சாப்பிட்றேன். உண்மையில் இங்கே வந்து உங்கே வந்து வாரீங்களா கடை சாப்பாடு நாடாங்க, ஃப்ரெஷ்ஷாக அப்படி சமைச்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். நான் இன்னும் வந்ததுக்கு கடை சாப்பாடு தொடவே இல்லை. என்னை பொறுத்த மட்டும் இப்படி வீடெல்லாம் சாப்பிட நல்லது. ஏன்னா நாங்கள் சில வேளைகள் ஒத்து வராது, ஒத்து வராமல் சில பேர் இங்கே விரதமாக கிடைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சாப்பிடுவோம். அளவாக உரைப்பில் போட்டு சாப்பிடுவோம். உரைப்பில் வந்து இந்த வெயிலத்துக்கு கூட போட்டு சாப்பிடலாம். அம்மா சொன்ன அளவாக உரைப்பு போடுவா. இன்றைக்கு மரவள்ளி கிழங்கும் சொதியும் பேக்க போகிறேன். என்ன உப்பு சொதி பேக்க போகிறேன். மரவள்ளி கிழங்கு உப்பு சொதியும் நல்லா இருக்கும். என்ன உப்பு சொதி? சூடியா?
சூட மீனா? சூட மீன். ஆ, கொய் கொய் எப்படி செய்ய? இன்னொரு மீன் மீன் கழுவப்படாது வேற வாங்க. ஆ, கழுவப்படாது. அப்போ தான் நல்ல வீட்டில் இருந்து சாப்பிட்றது ஜாலியாக இருக்குது, நல்லா இருக்கும். அம்மா அம்மா அப்பா ரெண்டு பேரும் தானே. மற்ற தம்பியாக்கெல்லாம் கல்யாணம் கட்டிட்டாங்களே, நாங்களாம் இங்கே வேலையை போட்டாங்க. அப்போ நான் தான் இப்போ நிற்கிறேன் அம்மாவோட அப்பாவோட ஜாலியாக இருந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறேன்.
இது தென்னம்பாளையம்.
அப்போ தென்னம்பாளை கொண்டாங்க, இன்னும் கொண்டு வர என்னென்னு பார்ப்போம். தென்னம்பாளை, இந்த தென்னம்பாளை வச்சு தான்
இதெல்லாம் தேங்காய் காய்ச்சல் பால்.
இது இப்போ காய வச்சுருக்கீங்க சார் எரிக்கிறதுக்கு. பார்த்தீங்க, சிலவே இல்லை உங்களுக்கு சமையலுக்கு என்ன இங்கே இப்படி அம்மா சில கிச்சன் இருக்குது, கேஸ் அடுப்பும் கிடக்குது.
வேறு
அந்த சில சில விஷயங்கள் இப்போ மாவு புட்டை வைக்கிறேன்னா இதில் வைப்பா, கறிகள் சில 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 சாமான் அதில் சமைக்க மழையாண்டாங்க.
அம்மா கிராமப்புறத்தில் அம்மா
ஓ, நீங்கள் கிராமத்தில் தான் வந்து பிறந்தது ஈவினை. அப்போ அந்த அந்த சைட்லாம் சமைப்பான். ஒரு கிராமமான இடம், நல்ல இடம்.
கிராம
நான் அதே உங்களுக்கு வீடியோ காட்டுவேன்.
மற்றது
என்னென்னு சொன்னால் என்னென்ன அதில் என்ன சமைக்கிறீங்க கேஸ் அடுப்பில்?
கறியல் இடியப்பம் புட்டு
மற்றெல்லாம் இதில்
மற்ற
சோறு மட்டும். ஆ, கொய்யா
இது கொய், இது மஞ்சூரன்,
மஞ்சூரனா
மற்ற இது சுவா பாறை.
சோறு.
ம்
நீங்கள் மீனை எடுத்து கழுவ வந்தோன்னா காகத்தை பார்த்தீங்கன்னா காகங்கள் ஓடி வருதான் போகிறோம்.
ம்
நீங்கள் மீன் அதை துண்டு அது இதே இப்போ உப்பு சதி மீன் அறுக்கிறா வேறு எப்படி மீன் வெட்டுறாண்டு வேறு அறுக்கிறோம்.
இது திராளி
வெளியில் வச்சு தான் சமைக்கிறோம்.
நலங்கு.
இது காகத்துக்கு போடுறது.
ஆ
அதில் பார்த்தா சாப்பிட்டு தானே அதான் ஓடி தெரியுது காகங்கள்.
ம்
வேடாமல் இதுக்கு நிற்கிது அந்த காகம் ரெகுலராகவே.
ம்
நீங்கள் இப்போ காகம் இதில் அறுபடி வேணும். செகுலெல்லாம் அப்படி உடைக்கலான்னு வேணும். நல்ல வடிவம் செகுலெல்லாம் உடைக்கிறீங்களே.
ம்
இப்படி எடுக்க இப்படி தான் எடுக்குது என்ன?
ம்
செகுலெல்லாம் நல்ல வடிவம் இறக்குறீங்க. குடலெல்லாம் போய் படுக்கணும் என்ன?
இது சின்ன ம்
போய் போய் சாப்பிடலாம். எல்லாம் அறுபடுது. ஃபுல்லாக இறக்குறீங்க வடிவாக க்ளீன் பண்ணி. இனி காதுக்கு வந்து பாருங்க, அந்த மீன் துண்டுல போட காகம் வந்து விளையாட்டு காடு என்ன கண்ணு ஊடுறாரு. நான் எட்டத்தில் எடுப்பேன். பார்த்தீங்களா? காத்துக்கும் சாப்பாடு தான் என்ன? அப்போ நீங்கள் காகம் வளர்க்குறீங்களாம்மா?
அது
உண்மை அதான் ஹாப்பி தான் உண்மையாக சந்தோஷம். பறவைகளும் காகங்களும் நான் சாப்பிட்டு தான் ஆகணும். என்ன கடிக்கு நம்ம வந்து இஞ்சி ஓடினோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போனான் மாம்பழம் மாயந்தனா அம்மா வெட்டி வச்சிருக்கா சாப்பிட்றதுக்கு. ஆனால் மாம்பழ சீசன் இல்லை கூட இல்லை. எங்கிட்ட மாம்பழம் இன்றைக்கி மாம்பழம் வரும். அந்த சீசனை கேட்கலாம், லேட்டாக தான் கேட்குவோம். சீசன் மூலம் வந்தால் நல்லா நாம் வீட்டை சாப்பிடலாம் மாம்பழம்.
மாமா நல்லா பழுக்கல, கொஞ்சம் புளிக்குது, புளிப்பு தன்மை இருக்கும். ஆமாம், புளிக்குது, பழுக்கல. ஒரு துறங்க துறங்க திறந்தா அவியாது.
ஓ, அதான்.
ஆ, திறந்தா அவியா. உங்களுக்கு கணக்கு தெரியும் என்ன?
ம்.
பாருங்க எப்படி சிராட்டி எல்லாம் வைக்கலாம்.
ஓ.
இதில் டக்குனு சொதியம் வச்சுங்க இந்த சூட்டோட என்ன சிலவில்லா சமையல்னு சொல்கிறேன். கேஸு சிலவில்லா சமையல் பாருங்க எப்படி இந்த பெரிய விளையாட்டு தான் காட்டுறீங்களா? பார்த்தீங்களா? வாங்க, இது வாங்க என்ன ஊரில் வாங்க காண்ற நான் காணையில் சில இடங்களில் வாங்க. இங்கே வீடு சில இடத்துல இருக்கேன்னு. எங்கே வாங்கினீங்க சார்? நீங்கள் கொடுத்துச்சு என்ன எவ்வளோ ஆகும்?
2000, 4000.
4000. இங்கே படுத்துருக்காரு எங்கட ரெண்டாவது குழந்தை. இவரும் பொல்ல ஆள் இரவில் விட மாட்டார். ரெண்டு பெரிய நாய் நிற்கிது. அந்த நாய் மற்ற நாங்க ரெண்டு நாயும் அவுட்டு விட்டாச்சு இரவில். ஒரு திரும்ப என்ன உள்ளுக்கு கல்ல உள்ள உப்பு சதி எவ்வளோ போறீங்க சார் முளை?
ம். ஓ.
உங்கள் அங்கெல்லாம் கிடந்து நேற்று முளை 5 ரூபா.
அஞ்சு இடம்.
உடனே முளை சந்தைக்கு போக தேவையில்லை, உடனே வாங்கி போட்டு சமைக்கலாம். சிலவில்லா சமையல்னு சொல்லலாம். மீன் தான் காசுக்கு வாங்கணும் என்ன. நான் ஒரு கடையில கொண்டு கட்டி விட்டேன் இல்லை. மீனை வளர்த்து விட்டால் நீங்கள் சமைச்சு சமைச்சு சாப்பிடுவீங்களா?
ம்.
இப்போ மீன் இல்லாமல் ஃப்ரிட்ஜுக்கு வைக்கணும் எல்லாரும் வெளிநாட்டு மாதிரி. பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா அவிஞ்சிட்டு வந்து பார்க்குற வேறு அவியலை என்ன மீன்?
ம்.
இன்னும் கொஞ்சம் அவியணும் என்ன?
ம்.
ம், சரிங்க. மரவள்ளி கிழங்கு அவிஞ்சிட்டு பாருங்க. தண்ணியெல்லாம் படிச்சாச்சு. இனி சொதி வச்சுட்டு சாப்பிட வேண்டியா. பார்த்தீங்களா? இப்போ நான் தண்ணியெல்லாம் மட்டும் அவிய விட்டுருக்கு.
ஓ.
இதான் உப்பு சொதி.
புளித்தான்.
ஒன்றும் மதக்க சும்மா அவிய விடுறேன் என்ன?
ஆ.
இது புளி தண்ணி என்ன சொல்கிறது?
உப்புச்சோறு.
உப்பு சொதி. தேங்காய் பால் போடாமல் விடுறது. இனி வந்து நீங்கள் மூடி விட்டு அவியும் என்ன? மூடுறோம் அம்மா.
ஓகே.
உப்பு சொதி கொதிச்சிட்டாமா?
ஓ, அவிஞ்சிட்டு.
ம், வேறுங்க உப்பு சொதி அவிஞ்சிட்டு.
நல்லா.
உப்பு சொதி அவிஞ்சிட்டு வேறுங்கோ எப்படி என்ன வேறுங்கோ கிளறங்க கிளறக்கூடாது, கரைஞ்சுவோம் என்ன? இந்த மாங்காய் போட்டால் நல்லா இருந்துருக்கும்.
காட்டாறு மாங்காய் ஜூஸ் இல்லை மரங்கள்.
கடையில் வாங்கிருக்கோம் ஸ்கூலில்.
எங்கள்ட.
அங்கே போகணும் விரும்புறது. ஓகே, ரெடி. மிரளி சாப்பிடும்போது காட்டுறேன். ஆ, பார்த்தீங்கன்னு சொன்னால் சொதி உப்பு சொதியை பார்த்தீங்களா? சம்பளம் கட்டு சம்பளம் இல்லைன்னு அது செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. இங்கே பாருங்க மரவள்ளி கிழங்கு. அப்போ நான் சம்பளம் வேணும் எதுவும் சாப்பிட இல்லை.
இது நல்லா குடிச்சு.
மரவள்ளி கிழங்கு தானே.
மரவள்ளி கிழங்கும் உப்பு சொதியும். என்ன விழுந்து வச்சு?
அது அங்கே இருக்குது.
உப்பு கரண்டியாக எடுக்கிறாங்க என்ன? இந்த ம்.
பார்த்தீங்களா மரவள்ளி கிழங்கு உப்பு சொதி.
முள்ள காணும்.
சாப்பிட்டு கொஞ்சம் நித்திர உள்ள போகணும், பகல் நித்திர உள்ள. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.